உங்களை முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆகிவிட்டோமே அப்பா. கண்ணனப்பா, குத்து விளக்கணிந்ததம்மா, மனம் குமரிட்டு போனதென்ன? கண்ணை என்ற நான்கெழுத்து மறைந்ததப்பா.
மறைந்ததப்பா அப்பா.
கண்ணனப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தந்தையே. அப்பா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததப்பா, உன் வாழ்வு கூண்டோடி போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா. கண்ணனப்பா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததப்பா, உன் வாழ்வு உன்னோடு போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா. அப்பா, உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும்
அப்பா
எங்களை விட்டு பிரிந்துட்டீங்களப்பா.
கண்ணன் அப்பா.
உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததப்பா, அதுவோ இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா. அப்பா, குருவி பறந்ததப்பா.
குடிகே உனையணிவார் குலம் பார்த்து மலரிட்டு அப்பா,
அப்பா கண்ணன் அப்பா.
குடிகே உலகனிவர் குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தாரப்பா, உனக்கு கொல்லியோ வைத்தோம் அப்பா, கொல்லியோ வைத்தோம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததப்பா அப்பா, உண்டோடு போனதப்பா அப்பா, உருவி பறந்ததப்பா.
தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு அப்பா.
அப்பா கண்ணன் அப்பா.
தின தின நீ தூங்க தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அப்பா, அதுவோ நிரந்தர தூக்கம் அப்பா, நிரந்தர தூக்கம் அப்பா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததப்பா, உன் வாழ்வு குண்டோடு போனதப்பா, குருவி பறந்ததப்பா.
என்னப்பா எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தெய்வமே. அப்பா, நீங்கள் பிரிந்து ஒரு வருட காலம் ஆகிவிட்டது அப்பா. உங்களை பிரிந்து சோகத்தால் நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகளும் உனது பேர குழந்தைகளும் உனது சொந்த பந்தங்கள் உனது உற்றார் உறவினர்கள் அனைவரும் உங்களையே நினைச்சுக்கிட்டு நாங்க வாழ்றோம்ப்பா. உங்களுடைய முகத்தை கூட பார்க்க முடியாத பாவி ஆகிவிட்டுமே அப்பா. எங்களை விட்டு பிரிந்துட்டீங்களேப்பா. அப்பா அப்பா எனக்கு தண்ணில தங்க கிண்ணா, அப்பா எனக்கு தண்ணில தங்க கிண்ணம், அப்பா எனக்கு தனித்ததறி கட்டிடம்பா. எங்களை பார்த்து வளர்த்த கண்ணப்பா, அப்பா எனக்கு தண்ணில தங்க கிண்ணா, அப்பா எனக்கு தண்ணில தங்க கிண்ணம், அப்பா எனக்கு தனித்ததறி கட்டிடம்பா.
எங்களை பாஸ் பண்ண தப்ப. இன்னைக்கு நாங்க கண்ணீர் இட்டு நின்னா அப்ப நீ பெத்த மக்களுக்கு நாங்க கண்ணீர் இட்டு நின்னா அப்ப எங்க மனக்குறையே நாங்க யாரிடத்திலே கூறிடுவோம்பா.
நாங்க கண்ணீர் இட்டு நின்னா, நாங்க கண்ணீர் இட்டு நின்னா எங்க மனக்குறையே யாரிடத்தில் போயப்பா நாங்க சொல்லி அழுவோம்.
ஓய பாசக்கார தெய்வமே கண்ணனப்பா, இன்னைக்கு எனக்கு வடக்க சுடுகாடுப்பா. ஓய பாசக்காரப்பாவே என் ரோசக்கார தெய்வமே, அப்ப எனக்கு வடமதுரே அப்பா இருப்பா. ஓயப்பா இன்னைக்கு எனக்கு வடக்க சுடுகாடுப்பா. அப்ப எனக்கு வடக்க சுடுகாடுப்பா. அப்ப எனக்கு வடமதுரே அப்பால இருப்பா. ஓயப்பா இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு கண்ணனப்பா, இன்னைக்கு வடக்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா. எப்ப எனக்கு நாங்க தெருவீதியிலே குந்தேறப்பா. ஓயப்பா
வடக்கே கொடுத்த பொண்ணு, வடக்கே கொடுத்த பொண்ணு அப்பா இல்லாத அனாதையா இந்த வாசலில குந்தி அழுவுறம்பா.
ஓய பாசக்கார தெய்வமே கண்ணனப்பா, இன்னைக்கு எனக்கு தெற்க சுடுகாடுப்பா. ஓய பாசக்காரப்பாவே ஓய ரோசக்கார தெய்வமே, அப்ப எங்களுக்கு தென்மதுரே அப்பா இருப்பா. ஐயப்பா இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு ஓயப்பா, நான் காக்காய கத்துறவன் காதுக்கு கேட்கலையப்பா. அப்ப எனக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா. ஐயப்பா
தெற்க கொடுத்த பொண்ணுங்க கண்ணன பாப்பா இல்லாத அனாதையா நாங்க தெரு வீதியிலே குந்தி அழுவுறம்பா.
ஐயப்பா இன்னைக்கு ஓயப்பா இன்னைக்கு தெற்க கொடுத்த பொண்ணு, அப்ப எனக்கு தெற்க கொடுத்த பொண்ணு இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா. அப்ப நான் தெருவீதியிலே குஞ்சரம்பா.
ஐயப்பா, இன்னைக்கு சுருட்ட புளிய மாறா அட சதிகார தெய்வமே. எப்ப இன்னைக்கு நாங்க சூதாடுவோம் ஆனந்தவனா. ஆ எப்பா, இன்னைக்கு நாங்க சூதாடி வீடு வந்தா, நீ பெத்த மக்கள் நாங்க சூதாடி வீடு வந்தா, அப்ப எங்களுக்கு செட்டு தண்ணி யார் கொடுப்பா? ஆ
சூதாடி வீடு வந்தா, நீ பெற்ற பிள்ளைங்க சூதாடி வீடு வந்தா, எங்களுக்கு சொட்டு தண்ணீர் மொண்டு யார் கொடுப்பா?
ஓயப்பா, இன்னைக்கு சுருட்ட புளிய மரா ஓயப்பா சகர தெய்வமே. எப்ப இன்னைக்கு நாங்க சூதாடுவோம் ஆனந்தவனா. ஆ எப்பா, இன்னைக்கு நாங்க சூதாடி விடு வந்தா, நீ பெத்த மக்க நாங்க சூதாடி விடு வந்தா, அப்ப எங்களுக்கு பச்சை தண்ணி யார் கொடுப்பா? ஆ ஐயப்பா, இன்னைக்கு சீம சர விளக்க ஓயப்பா சக்கர தெய்வமே. எப்ப இன்னைக்கு நாங்க சிந்தாதே நீ விளக்கு. அப்பா, இன்னைக்கு நாங்க சிந்தி அறிகிறப்பா, நீ பெத்த மக்க நாங்க சிந்தி அறிகிறப்பா. இன்னைக்கு அப்பா இல்லாத நதியா, இன்னைக்கு நாங்க குந்தித்தாரம்பா. அப்பா அப்பா, எங்களை விட்டு பிரிந்து சென்று விட்டீரே தெய்வமே கண்ணனப்பா. அப்பா நீ இல்லே நான் எம்மாதரிக்கே யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் அப்பா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அப்பா
அப்பா நீ இல்லேனா உன் பிள்ளைகளை ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தோம் அப்பா, உன்னை நாங்க புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
கண்ணனப்பா, அப்பா நீ இல்லேனா நீ பெத்த மக்களை ஆதரிக்க யாருப்பா இருக்கிறாங்க? எம்மா ஆதரிக்க யார் இருக்கா? புது வேட்டி வாங்கி வந்தேன் அப்பா, உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா. அப்பா எத்தனை பிறவியோ அப்பா, எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் விழிக்க எங்கே போய் அடைப்பேன் அப்பா? இந்த பாவி நான் பெற்ற கடனே நான் தீர்க்க. அப்பா
எத்தனை பிறவியோ இனி உன் வயிற்றில் நாங்கள் பிறக்க எங்க போய் சேருவோம் அப்பா? எங்களுக்கு நீ பட்ட கடனை நாங்கள் தீர்க்க.
கண்ணனப்பா, நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனனி என்று அப்பா எங்களுக்கு அப்புறந்தா தெரிஞ்சது.
நாங்கள் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனனி என்று கண்ணனப்பா எங்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுல நந்தவனோ எரிஞ்சது, அந்த வனனி என்று அப்பா எங்களுக்கு அப்புறந்தா தெரிஞ்சது. நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே கண்ணனப்பா,
நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே,
நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே நீ கலகலன்னு சிரிச்சிருப்பே, உன் கரை வச்ச வெட்டியாலே அப்பா எங்க கண்ணீரத்தான் தொடச்சிருப்பே. அப்பா
நாங்க கஷ்டப்பட்ட காலத்திலே நீ கலகலன்னு சிரிச்சிருப்ப, உன் கரை வச்ச வேட்டியாலே கண்ணனப்பா உங்க பிள்ளைங்க கண்ணீரைத்தான் நீ துடைச்சிருப்ப.
கண்ணனப்பா, கடைசி மூச்சு நிக்கிறப்போ யாரப்பா நினைச்ச கண்ணனப்பா, உன் கடைசி மூச்சு நிக்கிறப்பன்னு யாரப்பா நினைச்ச? நீ பெற்றெடுத்த பெண்களை நினைச்சியா, இல்ல உன் பேர குழந்தைகளை நினைச்சியாப்பா? கடைசியில உனக்கு இந்த கதை வந்து நேர்ந்துடுச்சப்பா.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ நீ யாரப்பா நீ நினைச்ச?
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்னப்பா நினைச்ச? கலங்கிடணும் பிள்ளைன்னா உன் சாவ கூட மறைச்ச அப்பா.
கலங்கிடுவாங்க உங்க பிள்ளைங்கன்னு சாவ சொல்லாம நீ மறைச்ச.
அப்பா, எங்களுக்கு திருநீர் பூசின கை அங்கு திருநீராயானதோ. நான் திரும்பி வந்து பார்க்கும் போது என்னை பெற்ற தெய்வம் எங்கே போனதோ.
எங்களுக்கு திருநீர் பூசின கை அப்பா சுடுகாட்டில் அங்கு திருநீராயானதோ.
கண்ணனப்பா,
திரும்பி வந்து நாங்க பார்க்கிறப்போ என்ன பெற்ற கண்ணனப்பா நீ தெய்வம் எங்கே தான் போனாயோ?
கண்ணனப்பா, என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல.
எங்களை போல பாவி யாரோ இங்கு வந்து பிறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனாதான் உங்க பிள்ளைகளுக்கு அனைவருக்குமே கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல, கொல்லி வைக்க கொடுப்பனதா எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அப்பா,
ஏ கண்ணத்திலே விழுந்த கண்ணீர்
ஏன் கன்னத்திலே விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும். அப்பா இல்ல கடவுள் அப்போ அப்பான்னு தாழட்டும்.
அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இதுவரையிலும் இந்த மாபெரும் மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரியகுப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ சி கலைதேவி நாடக மன்றம் தெய்வ திரு கலைத்தென்றல் காசிநாதன் குழுவினரா இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்திய நாடகம் ஏழை தந்த சாபம் தந்தை ஓர் அணையா தீபம். ஏழை தந்த சாபம் தந்தை ஓர் அணையா தீபம் என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. இந்த காட்டாங்குளம் கிராமத்திலே நம்மோடு பிறந்து நம்மோடு சில ஆண்டு காலங்கள் வாழ்ந்து.